ராசாத்தின் வெள்ளோட்டத்தில் முதல் நாள் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்குன்னு ஒருத்தருக்குமே தெரியாது. கரண் அந்த பின்னா மரணம் பண்ற மாதிரி சரிஞ்சிருந்தா ராசாத்தி அப்படியோ நசுங்கி இருக்கு.
அவ்வளோதான்.
அதான் நாங்கள் ஜோதிச்சது என்னென்னா, ஏது நடந்திருந்தால் அதுக்குள்ள அவ்வளோ காசு இன்வெஸ்ட் பண்ணிட்டு அப்போ அதில் வந்துட்டு ஏதாவது நடந்துச்சுன்னா அவ்வளோ வேஸ்ட்.
எப்படி இருந்திருக்கான் ஐயோ. ம்.
இப்போ அது மனசுக்கு ஓடிக்கொண்டே இருந்தது.
அதால தான் பாதி நாங்க எடுக்க ட்ரை பண்ண இல்லை.
மூன்று பேரும் ஆளையால் பார்க்குறோம், என்னத்த சொல்கிறேன்னே தெரியாது, ஆளையால் பார்த்து கொண்டு இருக்கிறோம் கொஞ்ச நேரம்.
எங்களுக்கு உயிர் போயிருக்குமோ இல்லையோ தெரியாது, ஆனா ராசாத்தி சரி அப்படின்ற மாதிரி சம்பவம் நடந்துட்டு. வணக்கம் எல்லாருக்கும், அடுத்த காணொலியில சந்திக்கிறோம். என்னடா அவங்க கண்டி வந்துட்டு ஒரு இடத்துல இருந்து காய்ச்சி கொண்டிருக்கிறாங்கன்ட்டு பார்ப்பீங்க. சம்பவம் ஒன்றாயிட்டு முதல் நாளே இப்படி ஒரு சம்பவமா என்ற மாதிரி நடந்துட்டு வந்த இரவு நாங்கள் என்னன்னு சொல்றோம், வந்த இரவே வந்து ராசாத்தி புகஞ்சிச்சு.
போச்சு.
என்ன அதான் நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை இப்படி ஒரு சம்பவம் நடக்குமெண்டு.
அது பெரிய சம்பவம் இல்லை.
இப்போ அதுக்காகவே வந்து பல ஆயிரக்கணக்கில் வந்து செலவு பண்ண வேண்டியிருக்கு. ஆனால் நாங்கள் செய்ய வந்த விஷயம் வேற, செய்த விஷயங்கள் வேற. அது சம்பந்தமாக தான் இந்த காணொலி ஃபுல்லாகவே வந்து நாங்கள் உங்களுக்கு சொல்ல போகிறோம். என்ன நடந்தது, என்னெல்லாம் நடந்தது, இப்போ என்ன நடக்குது. கிட்டத்தட்ட நாங்கள் வந்து இன்றையோட 3 நாட்கள் ஆகுது கண்டியில். ஆனால் எதுவுமே செய்த பாடு இல்லை. அதோட நாங்கள் வந்த நேரம் வந்து இந்த கிளைமேட்டும் வந்து சரி செய்தன.
மழை.
மழை.
சரி, வந்த விஷயங்கள் வந்து சொல்லுவோம். நாங்கள் யாழ்ப்பாணத்துலேருந்து வெளிக்கிட்டு கிட்டத்தட்ட 395 கிலோமீட்டர் கண்டி,
ம்.
ம்
அதுலேருந்து அப்படியே இங்கால எங்கே வந்து நிற்கிறோம்,
கம்பளம் கம்பளம்.
கம்பளை.
கம்பளைக்கு வந்து ஒரு நாளே வந்து 450 கிலோமீட்டர் வந்து ஓடி இருப்போம். இப்போ நாங்கள் வேண்டின பழைய வாகனம் மற்றபடியாக வந்து அதில் வந்து பெட்ரோல் மீட்டர் வேலை செய்யலை, அதோட வந்து ஹீட் மீட்டரும் வேலை செய்யலை, ஆர்பிஎம் மீட்டரும் வந்து வேலை செய்யலை. அப்போ அதுகள் எல்லாம் வந்து இங்கே பார்ட்ஸில் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும், அதுகள் மாற்றணும். மற்றது ஹேண்ட் பிரேக் சம்மந்தமாக வந்து ஹேண்ட் பிரேக் இல்லை. அதால தான் பெரிய ஒரு சம்பவம் ஒன்று நடந்துட்டு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. எங்களுக்கு வந்து நார்மல் சமதரையில் வந்து ஓடக்கூடிய மாதிரி இருந்தது, நல்லா ஓடி நல்லா ஸ்மூத்தாக வந்தது, எந்தவித ஹீட்டுகளும் வரையில. ஆனால் இரவு ஒரு 7 மணி போல ஒரு புகையொன்று வந்துச்சு, அப்படியோ வெடிக்க போதுன்னு நினைச்சேன்.
அந்த புகை வர காரணம் இவர் தான்.
இல்லை, அவனை வந்து கட்டாயமே சொல்ல இயலாது.
நான் இல்லை.
அவ வெளிக்கிட்டு நாங்கள் நினைச்சு நாங்கள் ஆட்டோ பயணத்தில் வெளிக்கிட்டேக்க வந்து லேட்டாக தானே பயணம் முடிகிறது.
நான் உங்களை தான் சொல்லுவேன்.
அப்போ நாங்கள் இது அதே மாதிரி தான் வாகனத்துலேயும் இருக்குமெண்டு வேலைக்கே வலிக்கிட்டோம். 5, 5:30க்கெல்லாம் வலிக்கிட்டு வந்து ஓட்டுறது நாங்கள் வந்து. ஆனால் வேலைக்கு வந்துட்டோம். ஒரு
ஆனால் இப்போ நாங்கள் எதிர்பார்த்த நேரத்தை விட தூரத்தை டக்குன்னு கடக்கக்கூடிய மாதிரி இருந்தது.
கொஞ்சம் ஸ்பீடாக ஓடுனானே எந்த வித பிரச்சனையும் கொடுக்காம அந்த இடையிடையில வந்து எங்களுக்கு அந்த பம்ப், அந்த ஆயில் பம்ப் வந்து கொஞ்சம் பிரச்சனை. என்னோட அதான் ஹீட் வந்த உடனே வந்து அந்த ஆயில் பம்பை வந்து பம்ப் பண்ண வேண்டியிருக்கு.
ஒரே ஒரு தடவை இங்கே வந்த அப்புறம்
அந்த பம்பும் வந்து மாற்றணும். அந்த வந்த வேலையில் சொல்லுவோம், பம்ப் மாற்றணும்னு வந்து நாங்கள், மீட்டர் மாற்றணும்னு வந்து நாங்கள், பவர் ஸ்டேரிங் செய்யணும்னு வந்து நாங்கள், அடுத்த வந்து ஹேண்ட் பிரேக் செய்யணும்னு வந்து நாங்கள்.
ஹேண்ட் பிரேக்.
டேஷ்போர்ட் ஃபுல்லாக மாற்றணும், உள்ளுக்கு நேவிகேஷன் நிற்கிற அந்த டிவி,
ஓ டேட்
எல்லாம் யோசனை.
எல்லாமே வந்து யோசிச்சினாங்க. ஆனால் இப்போ எல்லாமே வந்து செய்யலாததுக்கு ஸ்டக்காக நிற்கிறோம். வந்த இரவு கிட்டத்தட்ட ஒரு 5-4 மணிக்கெல்லாம் வந்து வந்துடும். அதுக்கு முதலே வந்துடும், 3 மணிக்கெல்லாம் வந்துடும். வந்துட்டு இங்கே இங்கே இடங்கள் பார்த்துட்டு ஒரு 5 மணி ஆகிட்டு தான் ரூம் எடுப்போமா, வேனில் நிற்போமா இல்லை ரூம் எடுப்போமான்னு பார்த்துட்டு சரி நாங்கள் வேலைக்கு தானே வந்து நாங்கள் அப்போ நாளைக்கு அலுப்பாயிருமன்றக்காண்டி வந்து ரூம் எடுத்து நாங்கள். ரூம் எடுத்தது வந்து 2-3 இடங்கள் வந்து பார்த்து நாங்கள். சில இடங்கள் வந்து ஸ்பாவோட சேர்த்து இருந்தது. இப்போ நாங்கள் கைண்ட வீடியோவில் சொல்லல. அப்போ அதுங்களுக்கு அந்த இடங்கள் வந்து சரியாக படையில, அந்த இடங்கள்ல நிற்கிற சரியாக படையில. அப்போ அந்த இடங்கள்லாம் கொஞ்சம் சீப்பாக இருந்தது. அப்போ நாங்கள் வந்து வேற ஒரு இடத்துக்கு போனாங்க. அந்த வீடியோ வந்து பார்த்துருப்பீங்களா இல்லை இதுக்கு அடுத்ததாக வந்து எந்த சேனலில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அது கொஞ்சம் ரிச்சான இடம், விலையும் கூட தான். ஆனால் என்ன நிற்க வேண்டிய கட்டாயம்ன்றபடியாக வந்து வேறு இடம் இல்லாதபடியாக அந்த இடத்த வந்து நாங்கள் கடைசியாக போவோம்னு ஃபிக்ஸ் பண்ணினாங்க. போன இடத்துல அந்த இடம் கண்டி பெருசாக எனக்கு ஏற்றமா தெரியல. இப்போ கண்டிக்கு வர போகிறோம்னு சொல்லவே வந்து சில பேர் கேட்டவ வந்து கண்டியில எல்லாம் உங்களோட வாகனம் ஏறுமான்னு கேட்டோம். ஆனால் கண்டியெல்லாம் வந்துட்டு என்ற சந்தோஷத்துல நாங்கள் இருந்துட்டு அது வந்து அந்த ஹோட்டல் இருக்கிற இடம் வந்து உயரம், அது டப்புண்டு இப்படி இப்படி டப்புண்டு ஒரு ஏத்தம், இப்படி வந்து இப்படி வந்து இப்படி அந்த அம்புலுவேவா டவர் அந்த
சடன் ஏத்தம், இப்படி டக்குன்னு ஏத்தம்.
ம்.
ரோட்டுக்கு போகிற மாதிரி ஒரு ஏத்தம் உண்டு. அந்த ஏத்தத்துல நானும் பார்க்கல, இவங்கெல்லாம் உள்ளுக்க போய் விசாரிச்சுட்டு வந்தவங்க. இப்போ நானும் சரி ஏத்தம் இல்லைன்னுட்டு எடுத்து நான் எடுக்கவே முதலாவதுல கிளச்
முதலாவது அவ்வளவு சரி வண்டி இல்லை, ஒரு ஒரு இந்த ஒரு 30 இப்படி இப்படி ஒரு சரிவு, அதுலேயே கொஞ்சம் இழுக்க வலிக்கிட்டுது.
முதலாவதுலயே
அப்போ
அதான் என்னன்னா வந்து கியர் கொழுவி நின்றதானே ஃபர்ஸ்ட்ல போட்டு கொழுவி நின்றது உடனே வந்து நியூட்ரலுக்கு மாற தொடங்கிட்டு. அப்போ நானும் வச்சுட்டு அதான் ஹேண்ட் பிரேக்கும் இல்லை.
பின்னால் அப்படியே உருளை வலிக்கிடுது ஒரு பேர்.
அதோட என்ன பிரச்சனைன்னா வந்து எனக்கு இவ்வளோ காலம் தெரியாத ஒரு விஷயம் வந்து இந்த வாகனத்துக்கு வந்து ஸ்டால்ல நின்றா தான் வந்து ஸ்டால்ல நின்றா தான் வந்து பிரேக் பிடிக்குமென்ட்டு எனக்கு அதுக்கு பிறகுதான் தெரியும் அப்பா.
பிரேக் பிடிக்கும்.
எனக்கு இதுக்கு முதலே தெரியாது.
எனக்கு நான் அந்த அந்த பிரச்சனை பிறகு தான் தெரியும்.
சரியா? அதான் அந்த அனுபவத்தை நாங்கள் பெறவே இல்லை. ஸ்டார்ட் பண்ணினா தான் இந்த வாகனத்துக்கு பிரேக்கே பிடிக்குது.
அந்த காற்று வெளியே போய் இதண்டு அந்த ஓல்டர்னேட்டருக்கால போகும் அப்படி இப்படி எல்லாம் கணக்கு விஷயம் சொன்னேன்.
அப்ப நானுமே வந்து பயந்துட்டேன். ஸ்டார்ட்டும் வந்து நின்றுட்டு பம்ப் வந்து பிரச்சனை, பம்ப் ஹீட்டா தொடங்கிட்டு ஸ்டார்ட்டும் வந்து நின்றுட்டு
இதுல இப்ப இந்த இந்த சம்பவத்துக்கு ஒன்று நடந்து என்னன்னா, இப்ப இவ்வளவு நடந்து கொண்டு இருக்கேக்க வாகன முருளைக்கு ஒரு கல் ஒன்று வச்சுனாங்க. அது ஒரு பெரிய சைஸ் கல், அதுக்கு தாண்டி சில்ல ஏறி வந்துட்டு பின்பக்கமா ரிவர்ஸ்ல.
அது இரவு நேரம், எனக்கு தெரியல பின்னால என்ன இருக்குன்னு தெரியல, ஒன்றுமே தெரியல. இந்த சுச்சுவேஷன் அப்படியே உங்களோட மனதுல நினைச்சு பாருங்க சரியா. வாகனம் ஹேண்ட் பிரேக் இல்ல, வாகனம் பின்னுக்கு வருது, அதோட வாகனம் ஸ்டார்ட்ல ரெண்டா தான் வந்து பிரேக்கே பிடிக்குது, வாகனம் ஸ்டார்ட்டும் அடிக்குது இல்ல, இன்ஜினும் ஒப்ப ஆயிட்டு அப்படியோ எனக்கு எப்படி வேர்க்க தொடங்கிட்டு என்ன செய்யறேன்னு தெரியாது.
3 பேருக்கும் அள்ளு விட்டுட்டு
பிரேக்கை அமர்த்தி கொண்டு இருக்கிறேன். நான் அமர்த்தினாலும் வந்து அது விடுபடுது, கல் மாதிரி இருக்கு, விடுபடுது.
ஓ
அப்போ பம்ப் பண்ணிட்டு இவனை ஒருத்தனை பம்ப் பண்ண சொல்லிட்டு ஒருத்தர் பின்னால கல் வச்சு கொண்டு தள்ளி பிடிச்சி கொண்டு நிற்கிறார். அப்போ நானும் ஸ்டார்ட் அடிக்கிறேன் ஸ்டார்ட் அடிக்கிறேன்னு அது வந்த ஹீட்டுன்னு தானே, அவ்வளோ தூரம் பயணிச்சு வந்தது தானே.
ம்
நாங்கள் ஒரு 2-3 மணி நேரம் ஒரு இடத்துல நின்று ரெஸ்ட் கொடுத்ததா இல்லை, அவ்வளோ தூரம் ஓடி வந்தது தானே.
ஓடி வந்து
அப்போ ஸ்டார்ட் டைம் அடிச்சு ஒரு மாதிரி ஏற்றிட்டான், ஒரு வளைவு ஏற்றிட்டான். அப்புறம் அடுத்த வளைவு பார்த்தீங்கன்னா அடுத்த வளைவுக்கு இந்த
அதை விட 45 ரூபா இப்படி ஏற்றுவாங்க.
இல்லை இல்லை அதுக்கு இடையில
அது அடுத்த வளைவுக்கு பார்த்துட்டு
நான்
வந்து அந்த அந்த வலை வந்து இப்படி வந்து அதுக்கு பிறகு ஒரு கொஞ்சம் ஒரு சமதர மாதிரி வந்து கொஞ்சம் தூரம் போய் பிறகுதான் அந்த அடுத்த வளைவு தான் மோசமான வளைவு.
நேரம் சமதர வந்து நேரம்
ஓ
ஆனால் அதை ஏற்றிட்டோம்னா அந்த அந்த அதுக்கு பிறகு மேலே சமதர அதில் தான் அந்த ஹோட்டல் இருக்கு, அது இந்த பார்க்கிங்கும் போய் கொள்ளலாம்.
அதான் அதான். அப்போ அதில் வந்து போய் பாடுறான்ட்டு இவன் பார்த்துட்டு வந்துட்டு ஏற ஆட்டம் கஜன்னு பார்த்துட்டு அப்போ நானும் சரி ஏற்றுவான் வந்துட்டு போன பீச்சுக்கு ஏற்ற போறேன்.
நான் பார்த்துட்டு வந்து சொன்னேன், நான் வேணா ஒன்னா
ஏறி முனியில வந்து ஸ்டார்ட் நின்றுட்டு ஐயோ என்ட ஐயோ ஸ்டார்ட் நின்றுட்டு பிரேக் பிடிக்கல, வாகனம் பின்னுக்கு போகுது.
அது அவ்வளோதான்.
இவங்க தூக்கி நாலு சொன்ன டேய் பிரேக் பிடிக்குது இல்லடா, வாகனம் பின்னுக்கு வருதுடா, கல்லை தூக்கி வைங்கடா.
கல்ல தூக்கி வைங்களா?
ஏன்னா வந்து பின்னால அப்படியே விழுந்தா அப்படியே தலைகீழா அப்படியே விழுந்துடும்.
இல்லை அது வந்து இப்படி ஒரு வளைவு, அந்த முன் சில்லு திரும்பி இப்படி நிற்கிது, பாதி வழியில இப்படி நிற்கிது. இப்போ உருண்டுச்சுன்னு சொன்னால் எப்படின்னா இப்படி இப்படி இந்த அந்த நாங்கள் முதலாவது அகரி வந்தோம்னு சொன்னோம், அதுக்கு நேராக விழும், அங்கால அடுத்தது ரோட்.
இல்லை, இஞ்சால
இல்ல இல்ல அது பவர் ஸ்டேரிங் இல்ல தானே, அது உருண்டாலும் அது திருப்ப எப்படியோ நேரா தான் விழுந்திருக்கும்.
அப்போ ஒரு மாதிரி
ஒரு 5 அடியில சமதர, மேலே ஒரு 5 அடியில ஏத்தினா ஹோட்டல் நடுவுல நிக்குதுவா.
வேறு.
அதான் அப்படி வந்து ஸ்டார்ட்டை கொடுத்து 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 ஸ்டார்ட்டும் ஆஃப் ஆயிட்டு பிரேக்கும் பிடிக்குது இல்ல.
அப்புறம் இவர் நிற்கிறார், நான் வந்துட்டு கையால் ஆக்சிலேட்டரை பார்த்தேன். இவர் பிரேக் ஒரு காலெல்லாம் மாற்றி வச்சிருக்கிறார். அங்கே கியர் ஃபர்ஸ்ட் கியர் விழுது இல்லை, அப்போ கிளச்சிலேயும் ஒரு கால் இருக்குது. அப்போ இவர் ஸ்டார்ட் பண்ண இடைக்க ஸ்டார்ட் நின்றுட்டுது. பிறகு பார்த்தா பேட்டரியும் அந்த பேட்டரி இல்லாத டைமில் ஸ்டார்ட் அடிக்க எப்படி இருக்குமோ அந்த மாதிரி வந்தது.
ஓ பேட்டரியும் வந்து வீக்காக தொடங்கிட்டு இழுத்து இழுத்து அடிக்க தொடங்கிட்டு அப்போ அந்த அதுலேயே வச்சு தெரிஞ்ச எல்லாருக்கும் வந்து கால் பண்ணி கேட்குறோம்.
பேட்டரி சார்ஜ் இல்லாத டைம்ல
கால் பண்ணி கேட்குதான் அது ஸ்டார்ட் இல்லாட்டி பிரேக்கே பிடிக்காதுண்டோ. ஐயோ எனக்கு
மழை மலண்டு என்ன செஞ்சோம்னா கல் எடுத்தோம். பக்கத்தில் அந்த பெரிய ஹோட்டலுக்கு அந்த பெரிய அந்த அதுவும்
4 கல்லு கருங்கல் நல்ல காலம் அந்த ஹோட்டல்ல கருங்கல்
நல்லா
கருங்கல் இருந்தது,
இருந்தது.
ஏன்னா வந்து பெரிய மற்ற வீடு கட்டுற கல் வச்சிருந்தோம்னா கல் உடைச்சிருக்கும்.
கல்லுட தள்ளி கொண்டு வந்திருக்கும் கல்லு.
உடைச்சிருக்கும், இல்லாட்டி ஏறி வந்திருக்கும், சறுக்கி கொண்டே வந்திருக்கும்.
அதான் அப்போ அந்த நாலு இதுக்கு வந்து கல் வச்சு பொறுத்து ஒரு மாதிரி நிப்பாட்டிட்டோம். இருந்தாலுமே வந்து அடுத்த ட்விஸ்ட் ஒன்று இருக்கு, மழை பெய்ய அந்த கல் வந்து சறுக்கி பட்டுட்டு
எக்ஸ்ட்ரா 2 கல் எடுத்து
7:30க்கு தொடங்கின சம்பவம் வந்து 10 மணி மட்டும் நீடிச்சுது.
4 மணி கிட்ட கிட்ட எனக்கு தெரிஞ்சு.
நீடிச்சு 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 அந்த நேரம் வந்து இன்ஜினும் வந்து கூலாக தொடங்கிட்டு அதோட கையால் இது பண்ணது ரேஸ் பண்ணது தானே.
அது எப்படின்னா இப்போ ரைஸ் பண்ண சொன்ன வேறு, அப்போ ரைஸ் பண்ணி ஸ்டாண்ட் அடித்து ரைஸ் பண்ணிட்டு சரி நாங்கள் ரைஸ் பண்ணிக்கொண்டே முன்னுக்கு எடுக்கலாம் தானே. இப்போ கல்லில் சப்போர்ட்டில் இப்படி நிற்கிது அந்த இடத்துல, முன்னுக்கு தாண்டி போயிட்டேன்னா இப்போ ஒரு இதுலேருந்து ஒரு ஒரு ஆள் படுக்கிற அளவு தூரம் ஒரு 6 அடி தாண்டிட்டுதுன்னு சொன்னால் வெற்றி.
கொஞ்சம் தூரம் அது அது போகுது இல்லை, அது ஏறுது இல்லை.
வாங்கினதை அப்படியே சமதர அங்கால அப்படியே பார்க்கிங்கில் விட்டுட்டு நாங்கள் எங்கட வாட்டுக்கு போயிருக்கோம்.
அப்படியே விட்டுட்டு போய் படுக்கவும் மேல அதில் இரவு என்ன நடக்கும்னு தெரியாது.
ஓ அதான் அந்த பேலன்ஸ்லேயும் வந்து நாங்கள் இவர் ரேஸ் பண்ண நானும் கொடுத்து கிளச்சை கொடுத்து போக அது கொஞ்ச நேரத்தில் வந்து அப்படியோ
இல்லை அது ரைஸ் பண்ணு இப்போ ஒரு பாயிண்ட் வரைக்கும் ரைஸ் ஆகுது, அதை தாண்டி அமத்தர அமத்தர ரைஸ் பண்ணுறாங்கன்னா அது அமத்த இன்ஜின் நொக்கடிச்சு அப்படி நிற்கிது.
அப்படியோ ஒப்பா நிற்கிது. அப்போ எனக்கு இன்ஜின் சேர்த்துட்டு அதுக்கு பிறகு ஒருக்கா ரேஸ் பண்ணுற கட்டத்தில் வந்து எல்லாமே வந்து புகைக்க தொடங்கிட்டு
புகைச்சிட்டு ரொம்ப பெரிய
ஒரு பெரிய புகை ஒன்று வந்தது, அங்கதான் சம்பவம் நடந்திருக்கு.
கிளச் பிளேட் வந்து புகைச்சிட்டு அதை மணக்க ஓடிக்கிட்டு அதோட சொன்னேன், இதுக்கு மேலே எடுத்த மண்டா எல்லாமே எரிஞ்சிடும்.
எல்லாம் எரிஞ்சு கவலைக்கிட்டு புகை வந்து சம்பவம் ஆயிட்டு ஒன்றும் செய்யலாம்.
அப்படி ஒரு நிப்பாட்டிட்டு நில்லு கேட்டுட்டு ஒரு 3 மணி நேரத்துக்கிட்ட ஆற விட்டுட்டு, மற்றது இங்கே வந்து நாங்கள் அந்த முன்சிப் என்ற நண்பர், கொலனர்வையில் இருக்கிற நண்பர், அவர் மூலியமாக தான் இங்கே வந்து நாங்கள். அப்போ அவர்கிட்ட நண்பர் எல்லாம் உடனே கோல் அடித்து அந்த மலை கிளையம் வந்து
அவையும் அந்த டைமுக்கு வந்தவ அவ்வளவு
அந்த டைம்ல வந்துட்டு
வந்துட்டோம். வந்து அதுக்கு பிறகு திருப்ப மெக்கானிக் ஒரு ஆளை கூட்டியது. நான் சொன்னான் வந்து இப்போ உடனே கயன் சொன்னான் ரிகவரி சர்வீஸுக்கு அடிப்போம்னா 24 மணி நேரம் சர்வீஸுக்கு அடிப்போம்.
இல்லை. இப்போ எனக்கு மனசுல தோணுன விஷயம்
ரிகவரி சர்வீஸுக்கும் அடிக்கல. அது என்ன பிரச்சனைன்னா வந்து அதுக்கு போறதுக்கு ஒரே ஒரு பாதை தான் இருக்கு.
வாகனம்.
ஒரே ஒரு வாரம்
இப்போ எங்கட வாகனத்தை தாண்டினா தான் போகலாம், முன்னுக்கு போனா தான் கயிறு கட்டி ஏதாவது இழுக்கக்கூடிய மாதிரி இருக்கு.
இப்போ அது நான் யோசிச்சது இப்போ மலை மாதிரி தானே. அப்போ நாங்கள் வந்த பாதை மாதிரி அந்த ஹோட்டலுக்கு வரதுக்கு பின்பக்கத்தால் ஏதாவது வழி இருந்தால் அந்த பக்கத்தால் ரிக்கவரி வாகனத்தை போட்டுட்டு இந்த ஒன்று கொழுவி போட்டு தானே இழுப்பாங்க. அப்போ நேரம் ஏற்றி விட்டாங்கன்னா அந்த வாகனம் பலமாக தானே இருக்கும். ஸோ அது மேடுகளில் ஓடக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ வாகனத்தை சேஃபாக இருக்கணும்.
கைனா கிரைன் எல்லாம் வச்சு தூக்க பிளான் பண்ணிட்டு.
இல்லை நான் இல்லை அந்த மற்ற வந்த ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் யோசிச்சுவேன்.
ஆனா உண்டு.
ஏன்னா அந்த டைமில் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஐடியா வரும், எது சாத்தியம்ன்றதையும் பார்க்க வேணும்.
ஓ
ஆனா முதல் நாளே இப்படி ஒரு சம்பவம் நடக்கும் என்று நினைச்சு கூட பார்க்கல. அப்படி இருந்து நான் இது அந்த இடத்துல வந்து ஒருத்தருக்குமே வந்து வீடியோ எடுக்க மனமும் இல்லை.
ம்
சரி வீடியோவிலேயே நீ இதை சொல்லுவான், முதல் நாளே இப்படி ஒரு சம்பவம் நடந்துட்டு நீங்களும் கவலையா இருப்பீங்கன்னு தான் சொல்ல விரும்பல. வீடியோ எடுக்கல. அதில் ஒரே ஒரு ஃபோட்டோ மட்டும் நான் எடுத்து வச்சுக்கிறேன். அதை வந்து உங்களுக்கு ஆட் பண்ணி விடுவேன். அந்த கல் வச்சுக்கிறேன் முன்னுக்கு பின்னுக்கு எல்லா அழகும் வந்து கல் வச்சு அப்படி ஒன்று நிப்பாட்டினது.
ஓட்ட வாட்ச் எடுத்துக்கிறீங்களே
இப்போ கிளச் பிளேட், ப்ரெஷர் பிளேட் எல்லாமே வந்து
இல்லை இடைக்கையெல்லாம் மறந்துட்டீங்க.
மாத்தியாச்சு.
இதெல்லாம் நடந்துட்டுது. பிறகு வந்துட்டு எங்களோட வந்த முன்சிப் அனுப்பின அந்த ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி அர்ஷாத் ப்ரோ அப்படி கொஞ்சம் பேர் வந்தவ உடனே வந்துட்டு அவைக்கு நன்றி சொல்லணும். அடுத்தது அவை வந்துட்டு இந்த மெக்கானிக் அண்ணா இன்னொரு வாகனத்தில் வேலையாக இருந்தவர். அப்போ அவரும் விட்டுட்டு வேற ஏதாவது அவையை கூப்பிட போயிட்டார். நாங்கள் வந்துட்டு இப்போ மழை பெய்யுது, நீ நனைஞ்சு ஒன்று அந்த வார வாசல்ல அப்படி குந்துல இருக்கிறோம்.
மலைக்குள்ளே நினைஞ்சனும் மூந்தினோட முந்தி கொண்டிருக்கிறோம்.
இவருக்கு நித்திர தூக்குது, எனக்கு தலை விழுது, இவனுக்கு பசிக்குது.
ஆக்கள்
அதான் அப்படியான சம்பவங்கள்.
என்ன செய்கிறேன்னே ஒருத்தருக்கும் தெரியல.
ம்
அப்படியே இருந்தாதான் குந்தி கொண்டு
அதான் ஹோட்டலுக்கு அங்கே தங்குறதுக்கு தான் போனாங்க. பிறகு தங்குவோமா வேண்டாமா, வாகனம் முறைக்காட்டி அங்கே வாகனம் முறைக்குன்னா அங்கே தங்கிடலாம். ஏன்னா வந்து திருப்ப அந்த இடத்துக்கு வந்து ஏத்துறதுக்கு ஓ அப்போ திருப்ப வாகனத்தை இறக்கிட்டோம்.
ஓ வாகனத்தை ஏத்துறது போய்க்கத.
ஏழா கட்டத்தில் ஒரு 10:30 ஆகுது. அப்போ வேலையை சொல்லிட்டோம், மழையும் பெய்யுது, நீங்கள் ரூம் எடுங்கன்ட்டு ரூமுக்குள்ளே போய் எங்களோட பொருட்கள் எல்லாமே வந்து வச்சுட்டோம்.
ம்
வச்சுட்டு அதுக்கு பிறகு திருப்ப கராஜ்காரண்ணை கூப்பிட்டு அவர் வந்து கிளச்சு மற்றது
பிரேக் எல்லாம் செக்
உள்ள போய் பார்த்தவர், வாகனத்துல
உள்ளே போய் பார்த்து
பண்ணி கீழே போய் பார்த்து
செசிக்கு கீழே போய் பார்த்தவர்,
எல்லாம் நான் சொன்னேன், இவங்களுக்கு வந்து நல்ல ஒரு மெக்கானிக் தெரிஞ்சால் வந்து ஏன்னா வந்து இதில் அந்த
அவைக்கு அனுபவம் இருக்கு.
இரு அனுபவம்
டீசலும் வந்து கொஞ்சம் குறைச்சிருக்கிற மாதிரி இருக்கு.
ம்
டீசலையும் கொஞ்சம் கூட கொடுத்தா கூட ரைஸ்
இப்போ எங்களுக்கு வந்து பார்த்தா
மற்றது ஆனா அவர் வந்துட்டு
ஆகும்.
தெரியாதானே பிரேக் பிடிக்குமா கிளச் விழுமான்னு பார்த்தா தெரியாது.
ம்
என்னன்னா வந்துட்டு உடனே கீழே எல்லாம் பார்த்துட்டு எல்லாம் ஓகேன்னு ஸ்டார்ட் அடிச்சுட்டு அவர் கொஞ்சம் எடுத்தவர். அவர்கிட்ட அனுபவத்துக்கு என்ன தெரியாது, ரைஸ் பண்ணி எடுக்க போய் நின்றது.
நார்மலா
ஏன்னா
ம்
மேலே
அதுக்கு முன்னே நாங்கள் பிளான் பண்ணது, அவர் வரக்கு முன்னா நாங்கள் கல்லை எடுத்துட்டு கொஞ்சம் சரிவில் இப்படி திருப்பிட்டோம்னு சொன்னால் அது சமதரை தானே. அப்போ அதில் ரிவர்ஸில் சொல்கிறேன், அப்போ அதில் நிப்பாட்டிட்டாலும் எங்களுக்கு வெற்றி தானே என்று சொன்னது. ஆனால் நாங்கள் ட்ரை பண்ணி கல்லை தள்ள தள்ள வெறுதில்லை. ஏன்னா அவ்வளோ வாகனத்தின் வெயிட், நாங்கள் உள்ளுக்கு இன்டீரியர் செஞ்சு நாங்கள் அதன் வெயிட் எல்லாம் அந்த கல்லில் பொறுத்து நிற்கிது. கொஞ்சம் கூட அசைக்கலை. கல்லை கல்லால் கூட அடிச்சு பார்த்தாங்க, அசையலை.
கல்ல எல்லாம் இவண்டி போட்டு ஒருக்கா எடுத்து ரெண்டு கல்லும் தட்டிட்டோம். தட்டினோட பார்த்தா எல்லாம் புகைச்சிட்டுது. புகைச்சி எரிஞ்சு மணக்க சொல்லி அண்ணா சொல்லிச்சுது, கல்லை தூக்கி வைங்கடா பிரேக் பண்ணி
மட்ட எனக்கும் வந்து பயம் என்னண்டா,
மற்றது எனக்கு இருந்த என்னென்னா, இப்போ சில விஷயங்கள் எது நடந்துரும் இவர் கதவையும் போட்டு சொல்லுங்க, கதவை பூட்டாம நில்லுங்க, கதவை பூட்டாம நில்லுங்க.
கதவை திறந்து விடுங்க, டிரைவர்
இவர் இங்கே இவருக்க பார்ப்பார் இப்படி.
நான் சொல்லிட்டேன், நான் வானத்தை விட்டு குதிக்க மாட்டேன் என்று நடந்தாலும் வேண்டிட்டு அவர் வர்ற நாங்கள் விட்டுட்டு ஒஃப் பண்ணினதுக்கும் அவர் வர்றதுக்கும் இடையில வந்து
கதவை திறந்து விடுங்க.
நான் பெரிய பெரிய முயற்சி பண்ணி பார்த்தேன்.
3 மணித்தியால இடைவெளி இருந்தது.
இன்னொரு
அந்த 3 மணித்தியால இடைவெளிக்குள்ள வந்து இன்ஜினும் வந்து ஹீட் குறைஞ்சிருக்கு.
ஆறு ஹீட் குறைஞ்சிருக்கும்.
எனக்கு அந்த ஹீட் மீட்டர் வேலை செய்யல. அப்போ அதனால வந்து எங்களுக்கு என்ன நடந்தது என்றே தெரியாம இருக்கு.
அந்த வாகனம் இப்போ என்ன நிலைமையில் இருக்குன்றதை அதை வெளிப்படுத்துறதுக்கான அந்த இண்டிகேட்டர் எதுவுமே இல்லை தானே. இப்போ அதால் எங்களுக்கு அது என்ன நிலைமையில இருக்குன்னு தெரியும்.
ம்
அவர் மெக்கானிக் தானே அனுபவம் இருக்கும், எத்தனை வாகனத்தினர் பார்த்துருப்பார். அவர் வந்தார், சிம்பிளாக தன்னார், முன்னுக்கு எடுத்தார். அப்போ தான் மூச்சு வந்துச்சு.
ம் ரைட்.
கல்லை தட்டி போட்டு பின்னால நோமலா எடுத்து இறக்கி கொண்டு போய் தருவாங்க வந்து.
அவர் கொஞ்சம் ரைஸ் பண்ணி முன்னுக்கு எடுக்க நாலு கல்லையும் சிம்பிளாக தட்டினார்.
ம்
தட்டினோன்னா அவர் அப்படியே பிரேக்கை பிடிச்சி பிடிச்சி, ஏன்னா அதுக்கு இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணால் தானே இந்த பிரேக் பிடிக்கும் அந்த வாகனங்களுக்கு.
ம்
எனக்கும் அண்டைக்கு புதுசு, உங்களுக்கு முதல்ல தெரியும்.
இறக்கி அன்னைக்கு தான் தெரியும். நாங்கள் ஆட்டோலாம் தெரியும், நான் ஆட்டோ அன்னைக்கு சும்மா பிடிக்கும். இதில் வந்து ஏதோ ஒரு காத்தொண்டை ரிலீஸ் ஆகாம அவன் போய் ஸ்டார்ல இருந்து கேட்க தான் பிரேக்கும் பிடிக்குமா.
ம் ம்
அப்போ அதை பார்த்தோன்னே எனக்கு கட்டாயமே ஹேண்ட் பிரேக் செய்யணுமன்ற ஒரு இது வந்துட்டு இன்றைக்கு நாங்கள் ஓடி அலைஞ்சு வந்து கிளச் பிளேட் மாற்ற வேண்டியா போச்சு. ஒரு தொகை துண்டு விழுந்தொகை ஒரு 50,000 ரூபாய் கிட்ட போச்சு இதுக்காகவே வந்து.
போச்சு.
ஆனால் வந்த மாதிரியே தான் நிற்குது. ஆனால் என்ன
வாகனம் யாழ்ப்பாணத்திலிருந்து வெளிக்கிட்டு வரைக்கும் என்ன மாதிரி இருந்ததோ
இல்ல ஆனா இன்னும் இனி கொண்டே தைரியமா ஏத்தலாம். அங்கே உயரத்துல கிளச் பிளேட் எல்லாம் மாத்தியாச்சு தானே,
பாத்தீங்களா, இப்படி நடந்தாலும் ஏத்துறதெல்லாம் நிற்கிறாங்க.
ஹேண்ட் பிரேக் இல்லை, ஹேண்ட் பிரேக் செய்யணும், ஹேண்ட் பிரேக் கட்டாயம் செய்யணும்.
ஏத்தத்தான் வேணும்.
ஏன்னா ஹேண்ட் பிரேக்ன்றதான் ஒரு வாகனத்தின் ஒரு பெரிய மூச்சு மாதிரி.
ஹேண்ட் பிரேக் எல்லாம் சேர்த்து
அதான் நாங்கள் வடமாகாண நேர் ரோட்ல உடைக்க எங்களுக்கு தெரியல. கண்டி கொஞ்சம் கொஞ்சம் தான் ஏத்தம் இருந்தாலும் அந்த உள்ளுக்குள்ள அந்த பார்க்கிங் பண்ற இடங்கள், ஏத்தி இறக்குற இடங்கள், ரோட்டுகள் சரிவு.
ம் அது இதை விட இப்போ நாங்கள் வந்த சரிவை விட நான் முந்தைய ஆட்டோ பயணத்தில் நாங்கள் போய்க்க கண்டியில் ஏதாவது ஒரு இடம் பார்ப்போம்னு சொல்லி போனால் கண்டியில் பார்க் பண்ணுற அந்த வீடுகள் போகிற லைனால இப்படி நிற்கும்.
அப்ப அதான் அதான் அதுக்கு நிப்பாட்டவே இல்லை.
ஹேண்ட் பிரேக் இல்லாம நிப்பாட்டல.
அது மற்றது கட்டாயமே வந்து செய்யணும். அந்த அலுவல் வந்து நாளைக்கு செய்வோம். என்னென்ன நடக்குதுன்றது அப்டேட்ல வந்து கொண்டே இருக்கும். ஆனால் இது முதல் நாள் நடந்த விஷயம் வந்து நாங்கள் உங்களோட பகிர்ந்து கொள்ளையில நீங்களும் எங்களுடைய யூடியூப் குடும்பம் எங்களுக்கு ராசாத்தின் வெள்ளோட்டத்துல முதல் நாள் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்குன்னு ஒருத்தருக்குமே தெரியாது. கரணம் தப்பினா மரணம் பண்ற மாதிரி சரிஞ்சிருந்தா ராசாத்தி அப்படியோ நசுங்கி இருக்கு.
அவ்வளோதான்.
அதான் நாங்கள் ஜோதிச்சது என்னென்னா, எது நடந்திருந்தால் அதுக்குள்ள அவ்வளோ காசு இன்வெஸ்ட் பண்ணிட்டு அப்போ அதில் வந்துட்டு ஏதாவது நடந்துச்சுன்னா அவ்வளோ வேஸ்ட்.
எப்படி இருந்திருக்கான் ஐயோ.
இப்போ அது மனசுக்கு ஓடிக்கொண்டே இருந்தது. மூன்று பேரும் ஆளையால் பார்க்குறோம், என்னத்த சொல்கிறேன்னே தெரியாது, ஆளையால் பார்த்து கொண்டு இருக்கிறோம் அந்த நேரம்.
அதாலதான் பாதி நாங்க எடுக்கிற பண்ணல.
எங்களுக்கு உயிர் போயிருக்குமோ இல்லையோ தெரியாது. ஆனா ராசாத்தி சரி அப்படின்ற மாதிரி சம்பவம் நடந்துட்டு. சரி விடுவோம் எல்லாத்தையும் வந்து போய்கொண்டு எல்லாம் வந்து ஒரு ஒரு அனுபவம் தானே. இப்படி நடந்தபடியாக தான் வந்து எங்களுக்குமே வந்து தெரிஞ்சிருக்கு.
ஓ இப்போ நாங்கள் இப்போ இந்த பிரச்சனை இருக்கிறதுன்றது இப்போ எங்களுக்கு பிரேக் பிடிக்கிறதுன்ற விஷயம் முதல்ல அது தெரிஞ்சது. அடுத்தது இந்த கிளச் பிளேட் அது போயிட்டு ஹேண்ட் பிரேக்கின் முக்கியத்துவமும் தெரிஞ்சது.
ம்
அப்படி இல்லாமல் அந்த 90 நாள் பயணத்தில் ஏதாவது நடந்திருந்தா அது பெரிய விபத்துக்களை கொண்டு போய் சேர்ந்துருக்கும்.
ம் அப்போ இனி
அதனால இது ஒரு பரிச்சாத்தமாக ஒரு நல்ல விஷயமா நடந்திருக்கு.
மற்றது கண்டிக்கு வந்தது இந்த உடனே கிளைமேட் சேஞ்ச் தானே. இப்போ யாழ்ப்பாணம் வந்து சரியான ஒரு வெயிலாக இருந்தது, கண்டி வந்து கொஞ்சம் குளிராக இருக்குது.
ம்
அதோட நாங்கள் வந்த நேரம் மழை. பின்னால் பார்த்தீங்களா தெரியும் அம்புலுவேவா டவர், அதுக்கு முன்னாலே நல்ல ஒரு ரெஸ்டாரண்ட்டில் இதை எடுத்துருக்குறோம்.
ம் இது கொஞ்சம் மலிவாகவும் இருக்கு.
மலிவாக இருக்குது, மற்ற நீட்டாகவும் நல்லாவும் இருக்குது. அப்போ பின்னாலே அந்த டவர் இருக்குது. ஒரு நல்ல ஒரு இடமா இருந்தது. நாங்கள் வாகனம் செய்கிறவோ இல்லையோ ஒரு இதை வந்து அனுபவிக்கிறோம். நல்ல ரெஸ்ட் எடுத்தோம் 2-3 நாள் நல்ல நித்திரை. இப்போ இன்றைக்கு கிளச் பிளேட் வந்து பூட்டி தந்துட்டோம். சாமானம் வந்து இங்கே எடுக்கிறது கொஞ்சம் புது சாமான். இப்போ கிளச் பிளேட் இன்றைக்கு வந்து ரீகண்டிஷன் போடலாம், மிச்ச சாமான்கள் எல்லாம் ரீகண்டிஷன் போடலாம்.
ம்
இப்போ இன்ஜினுக்குள்ளே இருக்கிற சாமான்கள் எல்லாம் வந்து புதுசு தான் போடணும். அப்போ அதனால தேடி பிடிச்சி ஒரு 10-15 கடை ஏறி இறங்கி கடைசியில் ஒரு கடையில் வந்து எடுத்துட்டோம். கட்டியில் போய் எடுத்து இன்றைக்கு போட்டுட்டோம். நாளைக்கு ஹேண்ட் பிரேக் செய்துட்டு எனக்கு நேரமும் வந்து போகிற மாதிரி இருக்குது. அதனால நாங்கள் யாழ்ப்பாணம் வரணும். யாழ்ப்பாணம் வந்து யாழ்ப்பாணத்தில் அந்த லைட்னிங் வேலையை கொஞ்சம் செய்துட்டு திருப்பவுமே வந்து பயணத்தை தொடங்குவோம். குறிப்பிட்ட நேரம் இந்த நாள் வலிக்கிடணும், இந்த நாளுக்குள்ளே வலிக்கிடணும்ன்றது வந்து நேரம் போய்கொண்டே இருக்குது. ஒன்றுமே செய்யலாமல் இருக்கு. என்ன இது எங்கட கையிலே இல்லை. ஏன்னா வந்து எல்லாமே வந்து இயற்கை தானே.
ம்
என்ன இயற்கை தான் வேலையை செய்யும். அப்படி என்ன மாதிரி நாளும் பின்னி கொண்டிருக்கு. பாப்போம். சரி, அந்த வெள்ளோட்ட அனுபவம் வந்து
இடைக்கு ஒரு வசனம் சொன்ன வேற வாகனம் இப்படி நிற்காது, யாரோ கண்ணூர் வச்சுட்டாங்க வந்து.
கண்ணூர் வச்சுட்டாங்க. இல்ல நான் ஒரு போயிட்டுது,
அதையெல்லாம் இப்போ நம்புற அளவு நான் ஒரு இப்போ
இப்ப என்னன்னு சொல்ற
நான் ஒரு போயிட்டுது.
நம்மளாம் நம்புற அளவுக்கு இல்லை. ஆனால் எங்களுக்கு ஒரு விஷயம் நடக்கல.
இல்ல, இது என்னடா இப்ப இன்னொரு ஆள் சொல்லித்தானே. இப்ப நாங்க மானப்படுத்திட்டு அதை செய்துறோம், ஒண்ணுமே செய்யல, எடுத்துட்டு செய்யறீங்க. ஏதாவது பூஜை செய்தீங்களா, தேசிக்காய் வச்சுட்டீங்களா? பழைய காலத்துல
அண்டே அந்த எங்க வேலை முடிச்சு எடுத்தோம் தெரியுமா, அங்கே இருந்த அண்டே தேசிக்காய மச்ச எடுத்து இருக்கணுமா.
அண்டைக்கே வைக்க ஒன்றும் செய்யல.
வச்சு எடுத்துருக்கோம் பாருங்க. அப்ப அவனுக்கே சொல்லி இருக்கிறேன் வீட்டுக்கார்.
ஓ
அப்ப அதே மாதிரி இப்ப பாக்குற ஆக்கள் வந்து கணக்கு பேர்.
ஏனண்டா இப்ப வேணண்டா பரவாயில்ல, நாங்க வீடல்ல செய்த நாங்க. அப்போ வந்து தச்சன் காலி கழிக்கணுமா, தச்சு வேலை செய்தா தானே தச்சன் காலி கழிக்கணுமா.
அதான்
அந்த முன்னுக்கு பில்டிங் வேலை செய்வோம். அதுல ஒரு ஐயா இருந்தார், அந்த ஐயா சொன்னவர். அதை என்ன சொல்ல மறந்து போயிட்டார்.
பார்த்தீங்களா, தெரிஞ்சதெல்லாம்
இதுல நான்
தச்சங்காளி. அப்ப இங்க இருந்து யாழ்ப்பாணம் போயிட்டு தச்சங்காளி கழிச்சிட்டு தான் வந்து
தெரிஞ்சிருக்கு.
வலிக்கணும்.
வெளிக்கிறோம். இந்த பேர் வந்து எனக்கு யாரோ ஒன்று சொன்னவர். ஏதோ ஒரு வீட்டை ஒரு நாள் போனாங்க, ஒரு இடத்துல வந்து புது வீடு கட்டி அந்த கழிக்கல.
ஓ ம்
அப்ப தச்சங்காளி என்ற ஒரு அது ஒரு அமானுஷம் ஒன்று இருக்கான்.
பேய். ஓ
அப்ப குடி போகாத வீடை தச்சங்காளி கழிக்காட்டி வந்து அதுல ஒரு அசுமாத்தம் மட்டும் காட்டு பண்ற மாதிரி இருக்கு.
ஓ
அப்ப வந்து எங்களை வீட்டுக்கு வந்து குடிபுற விட்டு செய்யணும் என்ன
குடியுறல் செய்து தச்சன் காலையெல்லாம் கழிக்கணும்.
அவ
அந்த அண்ணாவை கூப்பிட்டு வேலை செய்த அண்ணாவை கூப்பிட்டு
வேலை செய்த அண்ணா கூப்பிட்டு கழிக்கணும். சரி, எங்களுக்கு வந்து இப்போ வெளியிடங்கள்லேயே வந்து வேலைகள் செய்ய வந்து எங்களுக்கு மொழிகள் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது. அதனால நாங்கள் நினைக்கிறது என்ன செய்ய நினைக்கிறோமோ அதை வந்து அவைகளுக்கு சொல்ல இல்லாமல் இருக்குது. அவைகள் விளங்கிக் கொள்கிற விதங்கள் வேறையாக இருக்குது. அதனால எங்கட பகுதி வட பகுதிக்குள்ள வச்சு எல்லாம் செய்யலாம்ன்ட்டு நாங்கள் அடுத்த ஒரு தீர்மானத்துக்கு வந்திருக்கிறோம். இங்கேருந்து நாளைக்கு ஹேண்ட் பிரேக்கு கட்டாயம் ஒரு முடிவெடுத்துட்டு திருப்ப நாங்கள் யாழ்ப்பாணம் போக போகிறோம். யாழ்ப்பாணத்தில் எங்களுக்கு எல்லாம் வந்து செய்யக்கூடிய மாதிரி இருந்தது. ஆனாலும் பார்ட்ஸ் தான் இல்லை, பார்ட்ஸ் இல்லாத காரணத்தினால நாங்கள் இங்கே வந்து நாங்கள் சரி திருப்ப இந்த ஹேண்ட் பிரேக்கை செய்தால் மட்டும் காணும்.
பார்ட்ஸ் தானே இல்லை.
நாங்கள் திருப்ப யாழ்ப்பாணம் போயிட்டு எங்களோட பயணத்தை வந்து தொடங்க இருக்கிறோம். என்ன ஆதரவு தந்து கொண்டிருக்கிற எல்லாருக்குமே நன்றி.
ம்
இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கின்றதை வந்து உங்களோட பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். தொடர்ந்தும் காணொலிகளை பார்த்து கொண்டுருங்க. எல்லாருக்குமே வந்து பகிர்ந்து கொள்ளுங்க. நீங்கள் செய்கிற ஒவ்வொரு ஒரு பகிரும் வந்து நான் எங்களோட காணொலிகள் செய்கிறதுக்கு வந்து ஊக்கமாக இருக்கும். நீங்கள் இல்லாட்டி நாங்கள் இல்லை. நீங்கள் செய்கிற ஒவ்வொரு ஒரு பார்வையாளர்களும் வந்து எங்களுடைய ஒவ்வொரு ஒரு குடும்ப அங்கத்தவர் மாதிரி.
ம்
அதோட இந்த பயணம் தொடங்குறதுக்கு முன்னால் ஆட்டோ பயணம் எல்லாம் வந்து நாங்கள் உடனே சொல்லிட்டு உடனே தொடங்கினோம்.
திடீரெண்டே தொடங்கிட்டு. ஓ
ஆனால் இந்த பயணம் தொடங்குறதுக்கு முன்னாலே தொடக்கத்திலேருந்து நீங்கள் பார்த்து கொண்டே இருக்கிறீர்கள். அப்போ நாங்கள் இதுக்கு எவ்வளோ கால உழைப்பு செய்த நாங்கள், என்னென்ன எல்லாம் செய்த நாங்கள், எத்தனை நாள் நித்திர கொள்ளாமல் இருந்த நாங்கள், எவ்வளவு பேர்ட்ட உழைப்பு இருக்குது, எவ்வளவு பணம் செலவழிச்சிருப்போம் அப்படின்ற எல்லா விஷயம் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எந்த வித ஒளிவு மறைவும் இல்லாமல் நாங்கள் உங்களோட வெளிப்படையாக எங்களுடைய உணர்வுகளையும் சரி, நாங்கள் எங்களுடைய எல்லா விஷயங்களையும் வந்து பகிர்ந்து கொள்கிறோம். என்னங்க சரி, இந்த விஷயம் நடந்திருக்குன்றதை உங்களோட சொல்லிக்கொள்கிறோம்.
ம்
சரி, இன்றைக்கு 2 நாட்கள் வந்து இந்த இடத்துல நாங்கள் நாளைக்கு விடிய இங்கேருந்து வெளிக்கிட போகிறோம்.
நாவலப்பிட்டி.
நாவலப்பிட்டியாக்கு என்னென்ன நடக்குதுன்னு தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கோம். என்ன சரி, இதோட இந்த காணொலியை முடிவு செய்கிறோம்.
ம்.
அடுத்த காணொலியில் சந்திப்போம். பாய்.